என்ற அருமை அண்ணனே, ஏந்தல் அரசி அப்பா போல இனிய கவியின் மன்னனே, தந்தை பாடல் மற்ற பாடல் தனது பாடல் அனைத்தையும் தன்னை மறந்து பாடி மயக்கி தளர்ச்சி நீக்கும் அமுதமே, முந்தி பெற்றோர் செய்த தவத்தால் முகிழ்த்த மூத்த புதல்வனே, முறையாய் பணிகள் திட்டமிட்டு முடிக்கும் அருமை சோதர, சந்தத்தாலே தங்கை தமிழ் நான் சபையில் உன்னை வணங்கினேன், சரியாய் பாட ஆசி தந்து சதத்தை அடிக்கச் செய்கவே. இன்று எங்கள் கவி கேட்க இங்கே கூடியிருப்போரே, அன்புமிக்க பெரியோரே, அவையில் நிறைந்த சான்றோரே, கண்ணாம் அருமை தாய்மாரே, கட்டிச் சமத்தி ஆட்சிகளே, மன்றத்தார்கள் அனைவருக்கும் மகிழ்வுடன் சொன்னேன் என் வணக்கம். பரம்பரை அரங்காவலரான பண்புமிக்க பெருந்தகையீர், பிரமாதமாக சதுர்த்தி விழா பிள்ளையார்பட்டியில் நடப்பதற்கு சிறப்பாய் பணிகள் பல புரியும் சீர்மிகு அருமை தொண்டர்களே, தரமாம் தமிழால் அனைவருக்கும் தந்தேன் என்றன் தமிழ் வணக்கம். அரசி மக்கள் கவி கேட்க ஆவல் கொண்டே வந்திருக்கும் தரமாய்ப்பட்டி மன்றத்தை தகவுடன் நடத்தும் பெயர் பெற்ற கருமுத்தையா ஐயாவே, கணக்காயிருக்கும் மன்றத்தீர் கரங்கள் கூப்பி உங்களுக்கு கனிவுடன் சொன்னேன் வணக்கங்கள். அருகம்புல்லுடன் எருக்கம்பூ அழகாய் பாடிய சோதரரே, உருண்டை மோதகம் ஓவியமாய் உருட்டி தந்த என்னாச்சி, கரும்பாய் இனிக்க தேங்காயை கடைசியில் பாடும் என் தம்பி, அருமை கவிஞர்கள் அனைவருக்கும் அடியேன் என்றன் வணக்கங்கள். என்னை பற்றி நான் சொல்லி என்றன் தலைப்பை தொடங்கிடுவேன். கண்டனூர் மகாகவி அரசியவர் கடைசி மகள் நான் தமிழரசி. அன்பாம் முத்து வீரப்பர் அடியேனுடைய கணவரவர். கண்டனூர் சிட்டாள் பள்ளியிலே கனிவுடை தலைமை ஆசிரியை. எனக்கு இரண்டு ஆண்மக்கள். இருவரில் மூத்தவன் மணம் பெற்றான். மணந்தவனுக்கு மகன் உள்ளான். மருமகள் சமத்தி மங்களமாம். மணக்க இருக்கும் இளைய மகன் மகனாய் வளரச் சென்று விட்டான். மணமும் அவனுக்கு கார்த்திகையில். மன்ற தலைப்புக்கு வருகின்றேன். ஐங்கரனுக்கு பிடித்தமுள்ள ஐந்து விதமாம் பொருள்களிலே பங்கு போட்டு நால்வருமே பகிர்ந்தது போக மீதியுள்ள ஐங்கரன் வாகனம் மூஞ்சூரே அடியேனுக்கு மிஞ்சியது. ஐங்கரன் புரிவான் கருணையென அவையின் முன்னால் நிற்கின்றேன். எப்படி மூஞ்சூறு இருக்குமென எளியேன் சரியாய் பார்த்ததில்லை. அப்படி இப்படி பிறர் கூற அறிந்தே எழுதி பாடுகிறேன். தர தப்பாய் சொன்னால் அடியேனை தயவு செய்து பொறுத்தருள்வீர். எப்படி மூஞ்சூரை வாகனமாய் ஏற்றுக்கொண்டார் விநாயகரும், கஜமுக அசுரனை வதம் செய்ய கணபதியாரும் புறப்பட்டார். கஜமுக அரசன் வரத்தாலே கடைசி வரைக்கும் சாகவில்லை. கஜமுக விநாயகர் தந்தத்தை கணத்தில் உடைத்து விட்டெறிந்தார். கஜமுக அசுரன் உருவமது கணத்தில் மூஞ்சூராய் மாறியதாம். முன்னால் வந்து அசுரனவன் மூஞ்சூராகத்தான் மாறி மன்னிப்பு வேண்டி விநாயகரை வாகனமாக ஏற்றருள சொன்னதனாலே மூஞ்சூறு சொந்தமானது கணபதிக்கு. சின்னஞ்சிறிய மூஞ்சூறு சிறப்பு பெற்றது எதனாலே? எத்தனை சிறிய இடத்தினிலும் இந்த மூஞ்சூறு உள் செல்லும், அத்தனை பொருளும் தானறியும். அந்த காரணம் கொண்டேதான் எந்த துன்பமும் எவ்விடத்தும் எளிதில் சென்று நீக்கிடவே அத்தகு மூஞ்சூரை வாகனமாய் ஆனை முகனும் ஏற்றாரோ. சாகா வரத்தை பெற்றதுவாம் சாந்த குணத்து மூஞ்சூறு. போகும் இடங்கள் அத்தனையும் புண்ணியத்தை பெற்றதுவாம். தேகம் மென்மை ஆனதுவாம், தீங்கு யாருக்கும் செய்யாதாம். வாகாய் இடங்கள் தென்பட்டால் மகிழ்வுடன் அதற்குள் குடிகொள்ளும். முன்னங்கால்கள் சிறியதுவாம், மூக்கு மிகவும் நீண்டதுவாம், பின்னங்கால்கள் மிக நீளம், பிள்ளையின் குணத்தை கொண்டதுவாம். சின்னஞ்சிறிய மூஞ்சூரின் சிறிய பற்கள் மிக விஷமாம். என்ற போதும் ஒரு நாளும் எவரையும் மூஞ்சூறு கடிக்காதாம். ஆனைமுகன் வாகனம் என்பதனால் யாரும் அதனை கொல்வதில்லை. பூனையும் அதனை கடிக்காதாம். புரிந்து செயல்கள் செய்திடுமாம். வீணாய் பொருளை கடிக்காதாம். விளக்கின் ஒளியில் உலவிடுமாம். பானை வயிற்று விநாயகரின் பக்கத்தில் நாளும் இருந்திடுமாம். இல்லங்களிலே மூஞ்சூறு இருந்தால் மங்களம் கூடி வரும். பிள்ளை இல்லா வீடுகளில் பிள்ளைகள் நிச்சயம் மனை பிறக்கும். மெல்ல கீச்சு கீச்சென்று மெல்லிய குரலில் சத்தமிடும். நல்லது செய்யும் பாலூட்டி நற்குணம் கொண்ட மூஞ்சூறு. சிறியதாக இருந்தாலும் சிறந்த வாகனம் மூஞ்சூரே. பெரிய உருவ கணபதிக்கு பிரிய வாகனம் மூஞ்சூரே. திரிந்து அலையும் எலிகள் போல் தீமை செய்யாதது மூஞ்சூரே. அரிதாய் வந்து செல்கின்ற அற்புத வாகனம் மூஞ்சூரே. அருகம்புல்லால் மாலையது, அழகிய எருக்கம் பூமாலை, உருண்டை இனிப்பு மோதகங்கள், உடைக்கும் தேங்காய் அத்தனையும் விருப்பத்தோடு அனைவருமே விநாயகருக்கு தந்தாலும் அருகில் என்றும் விளங்குவது அழகிய சிறிய மூஞ்சூரே. எத்தனை பொருள்கள் நாம் வைத்து இனிதே படையல் போட்டாலும் அத்தனை பொருளையும் விநாயகரின் அருகிலிருந்தே ஆசையின்றி சத்தமின்றி சமத்தாக சாப்பிடாமல் பார்க்கின்ற உத்தம குணத்தை கொண்டதுவே ஓவியமான மூஞ்சூறு.
மென்மை குணத்து மூஞ்சூரின் மேலாம் குணங்கள் நாம் பெறுவோம். அன்பாய் அனைவரும் நடந்திடுவோம். அத்தனை பேர்க்கும் உறவாவோம். என்றும் நன்மையே செய்திடுவோம். எவர்க்கும் எந்த இடத்தினிலும் துன்பம் சிறிதும் செய்யாத தூய மனங்கள் பெற்றிடுவோம். பாசம் நேசம் கொண்டிடுவோம். பண்பில் உயர்ந்து சிறந்திடுவோம். ஆசைகள் அறவே ஒழித்திடுவோம். அற்புதமாக வாழ்ந்திடுவோம். ஓசையின்றி செயல்களினை உன்னதமாகச் செய்திடுவோம். மாசே இல்லா மனங்களினை மக்கள் யாவரும் பெற்றிடுவோம். உருவில் சிறிய மூஞ்சூரை உதாரணமாக கொண்டிடுவோம். அருளை வழங்கும் விநாயகரை அனைவரும் தினமும் வணங்கிடுவோம். அருமை வாய்ப்பை அளித்தவர்க்கு அகம் நிறை நன்றி பல கோரி வருவேன் சென்று வருவேனே, வணங்கி விடையை பெறுவேனே. நன்றி, வணக்கம்.